சின்னஞ்சிறுகதைகள் பேசி வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் பிரபாகரனின் பிள்ளைகளும் பாரதியாரின் பேரன்களும் பேத்திகளும் சீமானின் தம்பிகளும் தங்கைகளும் வீழ்வோம் என்று நினைத்தாயோ? இந்த கருத்தரங்கில் ஒரு நாசகர சக்தியை கொன்று புதைக்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் முன்னத்தியர்களுக்கும் இந்த அவையில் வீற்றிருக்கக்கூடிய அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை குறியீடாம் என் பேரன்புக்காரர் என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். நும்நாடு யாதனில் தமிழ்நாடு என்று இளம்பூரணார் பாடுகிறார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் தொல்காப்பியம் பாடுது. இது நமக்கு தெரியும். கற்றறிந்த சான்றோர்களுக்கு தமிழ்நாடுனா என்ன அப்படின்னு தெரியும். வடவேங்கடம்னா வடக்கே உள்ள எல்லை பகுதி, குமரினா நமக்கு தெரியும். அப்படி கற்றறிந்த சான்றோர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எழுதப்பட்ட இலக்கியங்களுக்கு மத்தியில் ஒரே ஒருவன் பேரன்பு கொண்டு எழுந்தானே அன்பானவர்களே, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. வெறும் நாடுன்னு சொல்லல, வெறும் தமிழ்நாடுன்னு சொல்லல, செந்தமிழ். செந்தமிழ் நாடு என்றால் என்ன? செம்மையான நாடு. உன் நாட்டினுடைய பெயரை உச்சரிக்கின்ற பொழுதே உன் காதில் தேன் வந்து பாயுதடா என்று ஒருவன் எழுதியிருக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பேரன்பு கொண்டு இந்த தாய் நிலத்தை நேசித்திருப்பான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாகத்தான் சொல்லுகிறார், வேதம் நிறைந்த தமிழ்நாடு. எப்படி சொல்றார்? வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. வேதம்னா உடனே வந்துருவாங்க திராவிட கும்பல், பாத்தீங்களா? பார்ப்பனியத்தினுடைய வேதங்களை பத்தி இல்லை, தமிழர்களினுடைய மறைகள், தமிழர்களினுடைய மறைகள் நிறைந்திருந்த மண். அப்படி என்ன மறை உங்ககிட்ட இருக்கு? 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு, 18 மேல் கணக்கு, இலக்கண நூல்கள் எல்லா மறையும் வைத்திருந்த இனமடா நாங்கள். எங்களுக்கு எல்லா மறையும் இருக்கு. உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. வீரம்னா உலகத்திலேயே ஒரே ஒரு இனம்னா தமிழ்நாடு. அப்படி பிறந்த இந்த மண்ணை பெருமை கொண்டு வாழ்றார். காதல், நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் இளம் கண்ணீர் சூழ்ந்த தமிழ்நாடு. காதலுக்கு இலக்கணம் வகுத்தவன் தமிழன். அந்த நிலத்தில் வாழக்கூடிய மங்கைகள் எல்லாம் கன்னிகளாக இருப்பாங்க. என் தேசத்தின் பெண்கள் எல்லாம் இப்படி இருப்பார்கள் என்று போற்றி போற்றி பாடுறார். அதற்கு பிறகுதான் வர்றாரு முக்கிய இடத்துக்கு. எப்படி? காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வகை பொருணை நதி. இத்தனை வகையான ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்த நிலம் இந்த நிலம். அதற்கு பிறகாக சொல்றார், காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வகை பொருணை நதி என மேவி ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. மேனினா உடல். அப்படி என்றால் தமிழ்நாடு முழுவதும் செழித்திருந்த நிலமாக இருந்திருக்கு அப்படின்னு பாரதியார் பாடுறார்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கல்வியில எப்படிப்பா சிறந்து போச்சு? காமராசர் தானே வந்து படிக்க வச்சார். ஆம், என் தாத்தன் காமராசர் இட்ட விதையில் தான் நாங்கள் எல்லாம் படித்தோம். ஆனால் பாரதியினுடைய முன்னத்தியர்கள் இலக்கியங்கள்ல இன்றைக்கும் அறிவு சார்ந்த கருத்துக்களை வகுத்தார்கள். அப்படி கல்வியில் சிறந்த நாடாக என்னுடைய நாடு இருந்தது என்று பாடுறார். அதற்கு பிறகுதான் கடைசி வரைக்கும் வரார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஒரே வரியில அடக்கிட்டார் தமிழ்நாடு. எப்படி வான்புகழ்? வானளவிடா வள்ளுவன்ற ஒரு கவிஞனை கொண்டதால் தமிழ்நாடு வானளவிற்கு உயர்ந்துருச்சு. வானை நாம அளக்க முடியாது, வானத்தினுடைய அளவு என்ன நமக்கு தெரியாது. ஆனாலும் வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. அடுத்தது நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. சிலப்பதிகாரத்தையும் போற்றார், எல்லாத்தையும் போற்றார். அப்போ ஒரு நாடுனா மொழி இருக்கணும், வீரம் இருக்கணும், காதல் இருக்கணும், வளம் இருக்கணும், அவர்களிடத்தில் நல்ல இலக்கியம் இருக்கணும், அந்த இலக்கியத்தை வகுத்து தந்த நல்ல கவிஞர்கள் இருக்கணும். ஒரு நாடுனா இப்படிதான் இருக்கணும். தமிழ்நாட்டை போற்றி போற்றி பாடிய பெரும்பாவலன் தான் பாரதி என்கின்ற பாவலன். ஆனால் இதற்கு நேர் எதிராக நின்ற கொடுஞ்சனியன் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். ராமசாமி தான், ராமசாமி தான். எப்படி தம்பி பெரியார் தானே சாதி ஒழிப்புக்காக பேசினார் அப்படின்னாரு. கிடையவே கிடையாது. நாயக்கர்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள். எப்படி நாயக்கர்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள் என்று எண்ணி வருத்தப்பட்ட ஒருவர் உங்களுக்கு சாதி ஒழித்த தலைவராக தெரிகிறார். ஆனால் சாதிகள் இல்லையடி பாப்பா என மழலைகள் எண்ணத்தில் விதைத்த ஒருவர் உங்களுக்கு எப்படா சாதி தலைவர், எப்படி சனாதனவாதியாக தெரிவார்? அப்படி என்றால் பாட்டன் பாரதி தான் எங்களுக்கு, ஈவேரா என்னைக்கும் ராமசாமி தான், ராமசாமி தான் சொல்லுவான். அதுலயும் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாடிடுறாரு. அப்ப இதுல பெரிய மன துன்பம் அடைந்தது யாருன்னா பெரியார் தான். அப்ப என்ன கேட்டாங்க, பெரியார் வந்து என்ன பண்ணிடுறாரு, திருக்குறளை எதோட ஒப்பிடுறாரு அப்படின்னா மனத்தோட ஒப்பிடுறாருன்னு பேசிட்டாங்க. அதோட நிறுத்திருந்தா கூட பரவாயில்லைங்க. திருவள்ளுவர் வந்து பகுத்தறிவு கருத்துக்களை கற்பிக்கல. எப்படி பகுத்தறிவு கருத்துக்களை கற்பிக்கல? அவர் அன்னைக்கு ஆரிய சார்பின்மை உடையவராக இருந்திருக்கிறார். இது பெரியார் சொல்லியிருக்கிறார். என்னடா பகுத்தறிவு இல்ல? அஞ்சாமை ஈகை அறிவுக்கும் இன்னான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். குடிதலில் கோலோச்சு மாநில மன்னன் அடிதலில் நிற்கும் உலகு. ஒரு மன்னவன் எப்படி ஆளணும், அவன் நன்னாட்சி புரிந்தால் மக்கள் அவனை எப்படி கொண்டாடுவார்கள். பகுத்தறிவுடா பகுத்தறிவு. மோப்ப குலையும் அனுச்சம் முகத்திலிருந்து நோக்க குலையும் இருந்து. உன் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளிடத்தில் நீ முகம் சுளிக்க கூடாது. அப்படி சுளித்து விட்டால் எப்படி அனிச்ச மலர் வாடிவிடுமோ அதுபோல உன் விருந்தினர் முகமும் வாடிவிடும்னு வள்ளுவன் சொல்லிட்டார். அறம் பொருள் இன்பம்னு வகுத்து தமிழர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், யார் கூட எல்லாம் சேர்ந்திருக்கணும், எப்படியாப்பட்ட நட்பை பாராட்டணும், எப்படியாப்பட்ட நட்பை பாராட்டக்கூடாது என்றெல்லாம் பாடிய திருக்குறள் திருவள்ளுவர் உங்களுக்கு பகுத்தறிவற்றவர்களாக தெரிகிறார் என்பால் உங்களோட மூளைய உண்மையிலேயே பரிசோதனை பண்ண வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கிறோம். கட்டாயத்துல நாம இருக்கிறோம்.
உண்மையிலேயே பெரியார் அப்படின்றவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, தமிழ் தமிழர் அப்படின்னு நாம ஒரு ஓர்மைக்குள்ள செல்லும் பொழுதெல்லாம் அதை தடுத்தவர் பெரியார், தடுத்தவர் பெரியார். முதல் கட்ட போராட்டம் வெற்றி நிலைக்கு போது இந்திய எதிர்ப்பு போராட்டம், உடனே போய் ஆதரவு தெரிவித்தார். அடுத்து இரண்டாவது கட்ட போராட்டம் 1965 நடக்குது. 1965 நடந்த அந்த போராட்டத்தை ஈவே ராமசாமி அவர்கள் எதிர்க்கிறார். எதிர்ப்பதற்கு என்ன காரணம்னு பார்த்தா, வர்றவன் பூரா தன் இந்தி திணிப்பிற்கு எதிராக போராடிய எல்லா தமிழனுக்குள்ளாக தமிழ் உணர்வு என்பது அப்படியே அலை போல பாய்ந்து கொண்டே வருவது. அதை சகித்துக் கொள்ள முடியாத ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன தெரியுமா சொல்றார்? இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஒரு காலித்தனம் பதிவு செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாது அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த மக்களை சுட்டுக் கொள்ளணும்ன்ற அளவிற்கு ஒருவர் நயவஞ்சகராக இருந்தால் அவர் எப்படா தமிழினத்திற்கு தந்தையாக இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார். பிறகு என்ன பண்றார் அப்படின்னா, அதே கோரிக்கையை மாத்துறார். என்னன்னு, திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்ற ஒன்ன மாத்திறார். அதற்கு என்ன அவர் காரணம் வைக்கிறார் அப்படின்னா, தமிழரசு, தமிழர் ராஜ்யம், தமிழர் கட்சி என்றெல்லாம் வந்தால் நம்முடைய செயல்கள் பாதிப்புக்கு உள்ளாகும். ஆதலால் தமிழ் தமிழர் என்று பேசுபவர்கள் கருங்காலிகள், பித்தலாட்டக்காரர்கள் என்று பதிவு செய்கிறார். அதற்கு நம்முடைய தாத்தா கியாபே விஸ்வநாதன் எப்படி தெரியுமா பதில் சொல்றார்? ஏன் நீ கேரளாவில் போய் சொல்ல வேண்டியதானே, கேரளா மக்கள் கேரள மண் என்று பேசுபவர்களை கேரள கருங்காலிகள் என்று சொல்லலாமே, கர்நாடகாவில் போய் சொல்லலாமே, ஆனா சொல்ல மாட்டீங்க, அப்ப அந்த கருத்தை உடனே திரும்ப பெறுங்க அப்படின்னு அன்னைக்கே ஈவே ராமசாமியை செருப்பால் அடித்த ஒரு தாத்தா நம்முடைய தாத்தா கியாபே விஸ்வநாதன் தான். கியாபே விஸ்வநாதன் தான். உடனே வந்து அது எப்படிங்க பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை இடிச்சிட முடியுமா? இடிச்சிருவாரா சீமான்? சரி, உனக்கு என்ன சிக்கல்? பிராமண கடப்பாறைன்னு சொல்லிட்டாரு தானே சிக்கல். இல்லைடா, பாரதி தமிழ் கடப்பாறை, தமிழ் கடப்பாறை கொண்டு திராவிட சுடுகாட்டை பெயர்த்திருப்போம். கோபுரம்லாம் கிடையாது, சுடுகாடு தான் பெயர்த்திருப்போம். உண்மையிலேயே பிரபாகரனின் பிள்ளைகள் அதை செய்து முடிப்போம். அப்புறம் பாரதி இந்த ஆளு கியாபே விஸ்வநாதன் தான் செருப்படி வாங்கியிருக்கிறாரு, அண்ணல் தங்கோட்டை தான் செருப்படி வாங்கியிருக்கிறாரு, ஜீவானந்தத்துக்கிட்ட தான் செருப்படி வாங்கியிருக்கிறாருன்னு பார்த்தா பாரதி கிட்டையும் செருப்படி வாங்கியிருக்கிறாரு. எப்படி செருப்படி வாங்கியிருக்கிறாரு? மெல்ல தமிழினி சாகும். எப்படி மெல்ல தமிழினி சாகும், அந்த மேற்திசை மொழிகள் உலகின் ஓங்கும் என்றந்த பேதை உரைப்பானோ அப்படின்னு பாட்டார். யார் அந்த பேதை? இந்த பேதை தான், இந்த பேதை தான். இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் என்ற பேதையை அப்பொழுதே என் தாத்தன் பாரதி செருப்பால் அடிச்சு அனுப்பிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, பாரதியினுடைய தமிழ்நாடு அப்படின்ற முழக்கத்தை நாம ஒரே ஒரு வரியில எல்லாம் அடைக்கிற முடியாது. என்ன சொல்றாருன்னா, நுண்ணாடு யாதெனில் தமிழ்நாடு என்ற இளம்பூரணார் கூற்ற சொல்லிறார். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பேசுறாருன்னா, வில்லெனும் மாத்திரையேராயினும் அச்சம் வேளம் இளம் குருதி பாப்பா அப்படின்றார். அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உன்னாடு என்ன நாடுன்னு கேட்டா நீ தமிழ்நாடுன்னு சொல்லு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை எப்படி சொல்லணும்? வில்லு வில்லு எப்படி அம்புல இருந்து எப்படி வில்லு பாய்கின்றதோ அந்த வேகத்தில் சொல்ல வேண்டும். எல்லளவும் அச்சமில்லாது நீ சொல்ல வேண்டும் தமிழ்நாடு என்று அப்படின்னு பாரதி பாடுறார். பாரதிக்கு அந்த கனவு மட்டும் இல்ல, தமிழர்கள் கொஞ்சம் சிறுமையோட இருக்கிறாங்க அப்படின்றதுலயும் பாரதியாருக்கு வருத்தம் இருந்துச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, பிறமொழி இலக்கியங்களும் உங்கள் இலக்கியங்கள்ல மொழிபெயர்த்து படிங்க. அது மட்டும் இல்லாது படிக்காத பாமர மக்களா இருக்காதீங்க. உங்களினுடைய தேமதுர தமிழோசையை உலகமெங்கும் பரவச் செய்யுங்கள் என்று தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் பேரன்பு கொண்டு நேசித்த ஒருவன் என்றால் அது எங்களினுடைய பாட்டன் பாரதி தான். அதனாலதான் நாங்கள் சமத்துவ பாட்டன் பாரதி அப்படின்னு பேசுறோம். இன்னைக்கும் தமிழ் இளம் தலைமுறையினர் எழுந்து கொண்டு வரோம். இவனுக்கு என்ன அச்சம்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான் பெரியார்னு பேசுவாங்க, பெரியாரை வந்து பேசிட்டு அப்படியே அமைதியா கடந்து போயிருவாங்க அப்படின்னு அவனுக்கு பயம் இல்லை. சீமான் தான் பேசுறாருன்னு பார்த்தா சீமானை விட பன்மடங்கு பெரியாரை நாம் தமிழர் பிள்ளைகள் செருப்பால் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய வருத்தமே, மிகப்பெரிய வருத்தமே. கேட்டா திராவிட கோட்டையெல்லாம் உங்களால் இடிச்சிட முடியுமா அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு நல்ல கோட்டை, ஒரு நல்ல வீடை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இதை இடிக்கிறதுக்கு நமக்கு மனசு வராது. ஆனா அது முழுக்க முழுக்க ஒரு திருட்டு கோட்டை. திராவிட கோட்டை என்பது முழுக்க முழுக்க திருட்டு கோட்டை. அந்த திருட்டு கோட்டை தமிழர்கள் உமிழ்கின்ற எச்சிலால் கூட கரைந்து விடும்டா. அதுக்கு எதுக்குடா பாரதி, நாங்கள் துப்புகின்ற எச்சில் கூட உங்கள் திராவிட கோட்டையை நிச்சயம் கரைத்து விடும், நிச்சயம் கரைச்சு. ஆதலால் பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இந்த சமத்துவ பாட்டன் பாரதி இந்த கருத்தரங்கம் அப்படின்றது சாதாரண கருத்தரங்கம் இல்ல. கேட்டா சொல்லுவாங்க, பெரியார் செத்து போயிட்டாரு, செத்து போயிட்டாரு, செத்து போனதுக்கு அப்புறம் இப்பயுமே பேசிக்கிட்டே இருக்கீங்களே, அவரை பேசு பொருளாவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கும் ஒரே வருத்தமா தான் இருக்கு. செத்த பணத்தை திருப்பி திருப்பி கொள்றது எங்களுக்கும் வருத்தமா தான் இருக்கு. அதனால என்ன பண்ணியாச்சுன்னா, இந்த கருத்தரங்கம் என்பது அந்த பிணத்திற்கு இறுதிச் சடங்கு கருத்தரங்கம். மீதி கருமாதி எல்லாம் வந்து என் பெரியப்பா வந்து பெரியாரை போற்றுவோம் அப்படின்ற கூட்டத்துல பாத்துக்குவார், கண்டிப்பா பாத்துக்குவார். அதனால் எங்களுக்கு என்றைக்குமே தமிழர் தந்தை தமிழ் பாட்டன்னா பாரதி தான். அதற்கு பிறகு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விமர்சனம் வந்துச்சு. செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து RSS மேடையில போயிட்டு தமிழ்நாடுன்னு பாரதி தானே முன்னாடி பேர் வச்சாருன்னு சொன்னாங்க. ஆனா அதிகாரப்பூர்வமா பேரறிஞர் அண்ணா தானே வச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பதை அறிவார்ந்த மக்கள் புரிஞ்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா பேர் வச்சார், சட்டசபையில தீர்மானம் போட்டு பேர் வச்சார். எப்படி பேர் வச்சார்? யார் கோரிக்கை நிறைவேற்றினார்? 75 நாட்கள் பட்டினி உண்ணாவிரதம் கிடந்து இந்த நிலத்திற்கு தமிழ்நாடு என பெயர் வைக்க வேண்டும் என செத்த ஈகி சங்கரலிங்கனாரின் கோரிக்கையை தான் அறிஞர் அண்ணா நிறைவேற்றினார். இது வரலாற்று உண்மை. ஆனா தமிழ்நாட்டுக்கு பெயர் வைத்தது அண்ணான்னு பேசுவாங்க. சங்கரலிங்கனார் யாருன்னு அந்த திருட்டு கூட்டத்துக்கு தெரியவே தெரியாது. ம.பொ. சிவஞானம் யாருன்னு தெரியாது.
உவே சாமிநாதர் யாருன்னு தெரியாது. அதுலயும் பாரதி பார்ப்பான்ங்க, பார்ப்பான் தானே பாரதி. உனக்கு அவன் பார்ப்பான் என்பதில் சிக்கலா, அல்லது அவன் தமிழ் தமிழர் என்று பேசியதில் உனக்கு சிக்கலா? என்ன சிக்கல்? எந்த பார்ப்பானையும் நாங்கள் ஏத்துக்க மாட்டோம். ஆனா இப்ப பார்ப்பானுக்கு திராவிட மேடையிலே பரிவட்டம் கட்டுவோம். இது என்னடா திராவிட மாடலுடைய லட்சணம்? ஆதலால் பேரன்பு கொண்ட தமிழ் மக்களே, பாரதியாரினுடைய புகழை நாம் போற்றுவோம். பாரதி கண்ட தமிழ்நாடு என்பது எப்படியாப்பட்ட தமிழ்நாடு தெரியுமா? தமிழ் தமிழர்கள் எல்லோரும் ஓர்மையோடு இருக்க வேண்டும். சாதி பற்று இல்லாத, மதப்பற்று இல்லாத, மொழிப்பற்றோடு இருக்க வேண்டும். நம் நாட்டினுடைய இயற்கை வளங்கள் எல்லாம் செழிப்பாக வாழ வேண்டும். எல்லா உயிர்களையும் தமிழர்கள் பேரன்பு கொண்டு நேசிக்க வேண்டும் என அவன் கண்ட அந்த தமிழ்நாட்டை பிரபாகரனின் பிள்ளைகள் கட்டமைப்போம் என்ற உறுதிப்பாட்டை ஏற்றுக்கொள்வோம். நாமெல்லாம் அக்னி குஞ்சுகள். அக்னி குஞ்சொன்று கண்டேன் பாரதி பாடினார்ல, நாம் தான் அவர்கள். ஆதலால் பாரதியினுடைய பெரும்புகழ் வாழ்க. ஈவே ராமசாமி நாயக்கர் செத்து ஒழிக. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.